Shopping, veg shopping and Indian grow பண்ணவே முடியாது. சன்ஸ்க்ரீன் போட கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி. Kangaroo meat, kangaroo farms non vegetarian சொல்கிற மாதிரி வந்து வெனஸ்டே அன்றைக்கி நல்ல டீல்ஸ் போடுவாங்க. ஒரு டென் டாலர் ஆஃப் கூட வந்து அவங்க ஆல்ஃபபெட்ஸ் கொடுத்துருப்பாங்க. மோட்டிவேஷனாக இருக்கும். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து grocery shopping, veg shopping and Indian grocery ஷாப்புக்கு போக வேண்டிய வேலை இருக்குங்க. அது மட்டும் இல்லாத ஒரு டாக்டர் அப்பாயின்மெண்ட்டும் இருக்குது. ஸோ வந்து வெஜ்ஜு ஷாப்பிங் வீடியோ வந்து நான் வந்து இதில் கண்டினியூ பண்ணாமல் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அட்டாச் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டாக்டர் அப்பாயின்மெண்ட் முடிச்சுட்டு ஆஸ் யூஷுவல் grocery ஷாப்பிங்க்கு வந்து கோல்ஸுக்கு தாங்க போக போகிறோம். இப்போ வந்து சம்மர் சீசன் இங்கே மெல்பர்னில். ஸோ சம்மர்னாலும் வந்து நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. சில சமயத்தில் வந்து அப்படியே மழை வர மாதிரி அப்படியே க்ளவுட்ஸ் வந்து ரொம்ப பிளாக் கலரில் மாறிக்கிட்டே வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து வெளியே வந்து அனல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ வந்து எப்பயுமே வந்து நம்ம வந்து சன்ஸ்க்ரீன் போடாமல் வெளியே வரவே கூடாது. ஈவன் வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்தால் கூட சன்ஸ்க்ரீன் போட்டு தான் இருக்கணும் இங்கே மெல்பர்னில். சைடில் தெரிகிற வெஜிடபிள் ஷாப்பில் தான் வந்து நான் நிறைய முறை காய் வாங்குவேன். அது நம்ம வீடியோஸில் நிறைய முறை நான் கவர் பண்ணியிருக்கேன். ப்ரிஃபரபுளாக எப்பயாவது நிறைய காய் வாங்கணும்னு நினச்சா நான் இங்கே வந்துடுறதுங்க. ஏன்னா வந்து இங்கே நான் நம்ம சபர்பில் இருக்கக்கூடிய நிறைய வெஜிடபிள் ஷாப்ஸுக்கு வந்து நான் போய் செக் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் வந்து விலை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். கோல்ஸில் வந்து சிக்கன் வாங்கும்போது நான் ஃப்ரீ ரேஞ்ச் சிக்கன் வாங்கிக்கிறது. அங்கேயே டெலி இருக்குது. ஸோ அதில் வாங்கினோம் அப்படின்னு சொன்னால் ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளே நம்ம யூஸ் பண்ணிடணும். அதை வந்து நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ண முடியாது. ஆனால் இந்த மாதிரி பேக்டு சிக்கன் வாங்கும்போது அதுலேயே வந்து டேட் ஆஃப் எக்ஸ்பைரிலாம் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா இது கேங்க்ரூ மீட். இது இங்கே வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து இது லீகலுங்க. ஸோ கேங்க்ரூ மீட் பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா it's a super healthy red meat from wild Australian கேங்க்ரூஸ்ன்னு சொல்கிறாங்க. Ninety eight percent fat free and packed with nutrition, totally free range and organic meat. இங்கே ஆசி பீப்புளுக்கு இது வந்து ஒரு பெஸ்ட் ஃபுட்டுன்னு எடுத்துக்கிறாங்கங்க. It's high in protein more than பீஃப்னு சொல்கிறாங்க. Very low fat content, less than two percent தான். Rich in iron, zinc and omega threes. இன்னும் சொல்லணும்னா contains all nine essential amino ஆசிட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ என்னெல்லாம் சமைக்கிறாங்க அப்படின்னா great for steaks, burgers and கேஸ்ரோல்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம் இதை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா no kangaroo farms in Australia, all meat is wild harvested. So எங்கேயுமே வந்து நம்ம ஆடு மாடு வளர்க்குற மாதிரி இந்த கேங்க்ரூவை வளர்க்கலைங்க. எல்லாமே வந்து எல்லாமே வந்து வைல்டு ஹார்வெஸ்டட் தாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் சொல்லட்டுங்களா? வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் சொல்கிற மாதிரி இங்கே சில பேர் அவங்கள வந்து கேங்கடேரியன்ஸ்ன்னு கூட சொல்லிக்கிறாங்கங்க. சூப்பர் மார்க்கெட்டில் இந்த கேங்குரு மீட் எப்படிலாம் இருக்கும் தெரியுங்களா? ஸ்டீக்ஸு, மின்ஸு, சாசேஜஸ்ஸு அந்த மாதிரிலாம் செஞ்சு பேக் பண்ணி விற்பாங்கங்க.
ஓகேங்க, கேங்குரு மீட் பற்றி நிறைய பேசியாச்சு. இப்போ வந்து smart shopping tips for Coles. நம்ம கோல்ஸுக்கு தான் அடிக்கடி வரோம். ஸோ நீங்களும் கோல்ஸ் ஷாப்பிங் பண்ணுவீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது கோல்ஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. என்னெல்லாம் ஸ்பெஷல்ஸ் இருக்குன்றதை அதில் தான் கொடுப்பாங்க. ஆப்பில் டியூஸ்டே நைட் அன்றைக்கி செக் பண்ணுங்கள். ஏன்னா வந்து வெனஸ்டே அன்றைக்கி நல்ல டீல்ஸ் போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து என்றைக்குமே வந்து ஃப்ரைடேஸில் தான் அதோட ஸ்பெஷல்ஸ் போடுறாங்க. ஸோ நீங்கள் வாங்கணும் ஃப்ரூட் அண்ட் வெஜிடபிள்ஸ்னால் ஃப்ரைடே அன்றைக்கி போய் வாங்கிடுங்க. அதுக்கப்புறம் ஃப்ளைபை அக்கௌண்ட்டை கட்டாயம் அதில் வந்து ஆட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நிறைய போனஸ் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அதை நீங்கள் நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்க முடியும். ஈவினிங் சிக்ஸ் பிஎம்க்கு அப்புறம் போனீங்கன்னா நிறைய மார்க் டவுன்ஸ் இருக்குங்க. ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து உங்களுக்கு பிடிச்ச பொருள் வந்து அந்த மார்க் டவுனில் இருந்தால் அழகாக வாங்கிக்கலாம். நிறைய ஈவன் நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் அதில் வந்து உங்களுக்கு வந்து பெனிஃபிட் இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு தெரியும் ஃப்ளைபைஸ் பற்றி. ஸோ கட்டாயம் வந்து ஃப்ளைபைஸை வந்து நீங்கள் அதோட நீங்கள் அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஒரு ஒரு பர்ச்சேஸ்க்கும் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளைபை பாயிண்ட்ஸு ஆட் ஆகிட்டே இருக்கும். சிலதெல்லாம் வந்து ஃபைவ் இன்ட்டு பாயிண்ட்ஸ்லாம் இருக்கும். ஒவ்வொரு டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸ்க்கும் வந்து ஒரு டென் டாலர் ஆஃப் கூட இருக்குங்க. ஸோ ஃப்ளைபைஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பாயிண்ட்ஸ் சேர்த்துக்கிட்டே வரும்போது ஒரு ஒரு டூ தௌசண்ட் டாலருக்கும் கவுண்டரில் கேட்பாங்க டென் டாலர் உங்களுக்கு ஆஃப் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் நிறைய பேருக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்குங்க. ஸோ புதுசாக ஆஸ்திரேலியாவுக்கு வந்தவங்க இல்லை உங்களுக்கு இதெல்லாம் தெரியல அப்படின்னா கட்டாயம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கங்க. இந்த christmas tree யை வந்து நாங்கள் கேமார்ட்டில் வாங்கினோங்க. இது வந்து நவம்பர் மந்த்லேயே வந்து நம்ம வந்து christmas tree யை வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருவோம். ஜனவரி மந்த் எண்டில் வந்து இதை டிஸ்மேண்டில் பண்ணிவிடுவோம். ஸோ இது பார்த்திங்கன்னா அந்தந்த பிரான்ச்சுக்கு வந்து ஒரு கலரில் வந்து அவங்க ஆல்ஃபபெட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆல்ஃபபெட்ஸ் பிரகாரம் நம்ம வந்து டிஸ்மேண்டில் பண்ணி அதை வந்து டேப் ஒட்டி அழகாக வந்து அதோடைய பாக்ஸில் வச்சு நாங்கள் மூடி வச்சுருவோங்க. ஸோ that next year வந்து இதை வந்து நம்ம திருப்பியும் வந்து அலங்காரமாக வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் வச்சிட முடியும். ஸோ ஆல்ஃபபெட் வைஸ் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி பேக் பண்ணும்போது நெக்ஸ்ட் இயர் நம்ம எடுத்து வைக்கும்போது எந்தெந்த பிரான்ச்சஸ் வந்து பெருசாக இருக்குது, சின்னதாக இருக்குது, மேலே எது வரணும், கீழே எது வரணுன்றது ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து கண்டுபிடிச்சி அதே மாதிரி நம்ம வந்து அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட முடியுங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு சின்ன ரெக்வஸ்ட்டுங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் ஒரு லைக் கொடுங்க. நம்ம vara auslife சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்காவது இந்த வீடியோ யூஸ் ஆகும்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக ஒரு ஒரு வீடியோவிலும் ஆஸ்திரேலியாவில் நான் பார்க்குற விஷயங்களை ஒரு இன்ஃபர்மேஷனாக இங்கே ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் பண்ணுற அந்த சப்ஸ்கிரைப் வந்து எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இங்கே மெல்பர்ன் வெதர் பார்த்திங்கன்னா நிறைய mood swings உண்டுங்க. அன்னைய தினம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டிகிரி வரைக்கும் போகும்னு சொன்னாங்க. மினிமம் வந்து ஃபிஃப்டீன் டிகிரி, மேக்ஸிமம் ஃபார்ட்டி டிகிரின்னாங்க. பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு அலர்ட் கொடுத்தாங்க ஈவினிங். அது என்னென்னா ஃபயர் வெதரும் தண்டர் ஸ்டாமும். ஸோ இந்த மாதிரி சேஞ்சஸ் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you, bye.